அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. காலையிலேயே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து பீச்செல்லாம் பார்த்துட்டு மதியம் சமைக்கணும் இல்லையா, அதுக்காக ஆட்டுக்குடல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி ஆட்டுக்குடல் தான் செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் இது வந்து பூட்டின்னு சொல்லுவாங்க. குடலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் 2 வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க போட்டியுமே எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு 2 ஸ்பூன் தேவையான அளவு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. எடுத்துட்டு இதுக்கு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி, இதில் நல்லா தண்ணி விட்டு வரும். 4 விசில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமா இந்த பதத்துக்கு நல்லா வெந்து வந்துடும். இதில் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். இது எல்லாமே ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச பெப்பர் பொடி இருக்குது, நீங்கள் நார்மல் பெப்பர் பொடி கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்து, நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா ஆட்டுக்குடல் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஆட்டுக்குடல் கிரேவி மாதிரி வச்சுட்டு நல்லா பெப்பர் கிரேவி, இது பீட்ரூட் சாம்பார். இன்றைக்கி நான் பீட்ரூட் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன், சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.